இந்த வாட்டி யார் குடும்பம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவோட ஃபேமிலி, அவங்க அப்பா, அம்மா, அண்ணன் 3 பேர் வந்திருக்காங்க. திவ்யா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, நீ மற்றவங்கள பேச விட்டு கேட்கணும், சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது, மற்றவங்களையும் கொஞ்சம் பேச விடணுமா, அவங்க எல்லாருமே உன் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்க நினைக்கிறாங்க, நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க ஒரு விஷயத்தை வச்சே இது பண்ணுறாங்கப்பா அப்படின்ட்டு திவ்யா சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ மாற்றினாலும் அது யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே திரும்பவும் அவங்க அப்பா சொல்கிறாங்க, நல்லா தான் விளையாடுற, சூப்பராக தான் விளையாடுற, ஆனால் தனியாகவே விளையாடு, யாரோடையும் கூட்டு சேர்ந்துக்காத, சாண்ட்ராவோட கூட்டே சேர்ந்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே திவ்யா அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நீ அரோரா கிட்ட மட்டும் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சண்டை போட்டுட்டு நீ வெளியில் வந்துருவ, நாங்களாம் உனக்காக உள்ள வரணுமோ என்னமோ நினச்சோம், பரவாயில்ல நீ இப்போ கொஞ்சம் மாறிட்ட, செம்மையாக விளையாடுற, நல்லா இதே மாதிரியே விளையாடு, இதுக்கு மேலே ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருக்கும், ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் நிறையா சான்சஸ் இருக்குது, நீ வின் பண்ண, நீ ட்ரை பண்ணினா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பால் டாஸ்க்கெல்லாம் உருண்டு உருண்டு போனதெல்லாம் சூப்பராக ட்ரை பண்ண, அதே மாதிரி நீ சூப்பராக ட்ரை பண்ணா நீ ஜெயிச்சிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் நீ சொல்ல வந்தால் மட்டும் நீ ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்கிற பாரு, ஏதாவது ஒரு சொல்ல ஆரம்பிக்கையில் மட்டும் காலையில் 6 மணிக்கு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிற, சோசியல் மீடியா ட்ரோல் பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு, அதை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ இப்படி ஆரம்பிக்காத, எதா இருந்தாலும் நீ உடனே சொல்லு, ஆல்ரெடி எல்லாம் பார்த்தாச்சு, நீ மறுபடியும் மறுபடியும் அதை திரும்ப திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே திவ்யா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்புறம் திவ்யா சொல்கிறாங்க, அப்படி இல்லை, ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், அப்புறம் இன்னொருத்தவங்களுக்குலாம் தெரியாதுல்ல, அதை சொன்னால் தானே தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அடுத்த பேர் இருக்காங்க அவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்னால் தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ உன்னோட சைட்லேருந்து பேசினாலும் வெளியிலேருந்து பார்க்குற மக்களுக்கு என்னடா இவங்க ஜவ்வு மாரி இழுக்கிறாங்களே அப்படின்னு தான் தோணும் அப்படின்னு திவ்யா அண்ணன் சொல்கிறாரு. நீ இப்போ வந்து ரித்விகா வீடியோ வந்ததுலேருந்து நீ தனியாகவே விளையாடுற, அது பார்க்க நல்லா இருக்கு, ஆனால் யாரோடையும் சேர்ந்து மட்டும் விளையாடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஆமாம் நான் ரித்விகா வீடியோலேருந்தே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு திவ்யா சொல்கிறாங்க. அவங்க புரிஞ்சு நடந்த மாதிரி தெரியல, சாண்ட்ரா வேணான்னு இவங்களை ஒதுக்கி வைக்க வந்தால் இவங்க எல்லாரோடையுமே ஜாயிண்ட் ஆகி இப்போ தனியாக விளையாடுறாங்க கேமு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறமா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கோவப்படு, சண்டை போடு, நீ உன் ஆட்டத்தை நீ இந்த தனியாக நின்றே ஆடு, ஆனால் குலசாமியை மட்டும் விட்டுறாத, குலசாமியை கும்பிட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, வரும்போது சோப்பு டவுல் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்கப்பா. திவ்யா வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க அவங்க அம்மாவை. உடனே கவலைப்படாதீங்க கணேசன் சார், நாங்கள் எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு பிக் பாஸ் ஃபன் பண்ணுறாரு. அவங்க அப்பா கேட்குறாங்க, நாங்கள் இங்கே ஏதாச்சும் குக் பண்ணலாமான்னு. இல்லைப்பா, இங்கே நீங்கள் நினைக்கிற திங்ஸ்லாம் இங்கே கிடைக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. லாஸ்ட் சாட்டர்டே தான் கால் வந்துச்சு, நீங்கள் இந்த வீட்டுக்கு வாங்கன்ட்டு. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்குமா, கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சேதுபதி சார் கேட்கும்போது அவங்க கேட்குற பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சேதுபதி சார் உன் முடி நல்லா இருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமா, அவர் சொல்லையில எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னா அவரை பார்க்கும்போது ஹோஸ்டாவே தோண மாட்டேங்குது, நேரில் பார்த்து டிவியில் பார்த்தவங்களா ஐயோ அவர்கிட்ட போய் நம்ம திட்டு வாங்குறோமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சேதுபதி சார் திவ்யா கிட்ட ஒரு முடி நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு போல இருக்கு. அதையே பார்வும் சொன்னாங்க. அதுக்கு சீக்ரெட் என்னன்னா அவங்க அம்மாட்ட கேட்டாங்க.
இல்ல இல்ல, அவளுக்கு பிறந்ததுல இருந்து முடி அப்படிதான் இருக்கும், கலர் கூட இப்ப கம்மியாயிட்டா, பிறந்தப்ப இதை விட இன்னும் கலரா இருப்பா அப்படின்னு திவ்யா அம்மா சொன்னாங்க. அவங்க அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சேதுபதி சார்ட்ட பேசும்போது பாயிண்டா மட்டும் பேசு, வேற எதுவும் தேவையில்லாதெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆரம்பத்துல எனக்கு கொஞ்சம் சரியா பேச வரல, இப்ப நான் கரெக்டா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லியிருப்பாங்க. இவங்க ஃபேமிலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.